Hi hello தலைவா தலைவிஸ், நான் தான் உங்கள் King of Traveler forty six. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம லைன் பஸ் தாங்க ஓட்ட போகிறோம். அதான் நான் தான் இப்போ பஸ் ஸ்டாண்டில் தான் நின்று இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம எந்த பஸ்ஸில் போக போகிறோன்னா, இந்த நம்ம இன்ஸ்டா பேஜில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், இந்த பஸ் தாங்க. இந்த பஸ் தான் ரீசெண்டாக இப்போ நம்ம ஓட்டின்னு இருக்கிறோம். பிஎஸ் சிக்ஸு நல்லா கம்பல்சரியாக ஒரு அறுபது பேர் எழுபது பேர் உட்காந்து போகிற அளவுக்கு பெரிய சீட்டு இருக்கிற பெரிய பஸ் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சம்பவம் வேறு நடந்துச்சு. அது என்னென்னு வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சரிங்க, நம்ம வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler forty சிக்ஸுக்கு subscribe பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜில் ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் சிதம்பரம் சீர்காழி மாயவரம் கும்பகோணம் ஏ நாகு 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 நாக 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 நாகப்பட்டினம். ஏய் சிதம்பரம் சீர்காழி சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது பாருங்கள். பஸ் எடுத்தாகணும், அப்புறம் மேலே டைம் ஆகிடும், வந்து ஏறுங்க. பஸ்ஸு வேறு புது பஸ்ஸு, ரெண்டு மூணு நாள் தான் ஓட்டுனுக்கிறேன். ஐயோ பின்னாடி வேறு டிராஃபிக் ஆகுது. சாரி தலை தோறுங்க, தலை வண்டி எடுத்துட்றேன். எங்கள் தலைகால் புரியலங்க எனக்கு. ஐயோ பஸ்ஸு பார்க்கவே சக்கராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேமுக்கு கீழே வந்து லைட் எரியும், நேம் போர்டு, அந்த நேமோட போர்டோட லைட் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டிக்கரிங் நான் இதோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் கிடையாது, இது வேறு பஸ்ஸுக்கான ஸ்டிக்கர். நான் இதுக்கு போட்டு வச்சுக்கிறேன் வேறு டிசைன் இல்லைனால. அதனால் வந்து அந்த நேமில் லைட் எரியுது தெரியாதுங்க. மற்றபடி வந்து எல்லாம் ஓகே தான். இந்த பஸ்ஸை பற்றி நான் ஆல்ரெடியே வந்து நாகமலை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிறேங்க. அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை வந்து வேறு ஒரு கண்டென்ட் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஹாரர் கேம், அந்த கேம் பேர் என்னென்னா ஹை ஹாரர் கோப் மல்டிப்ளேயர்ன்ற ஒரு கேம் கேம் தாங்க. அதுதான் வந்து நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நான் அதை வந்து மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோவும் கொடுக்குறேன், போய் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கான பார்ட் டூ வீடியோ போடலாம். சரிங்க, இப்போ நம்ம வந்து இந் இந்த கேம் பிளேக்கு வருவோம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஓ ஓ ஓ ஓ ரொம்ப ஏறுது. ஓகேங்க, நம்ம எப்படியோ வெற்றிகரமாக வெற்றியின் முதல் படியாக ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் அடிச்சிட்டோம். கூடிய சீக்கிரம் வந்து இன்னும் மேலும் மேலும் வளர உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே தேவை. இதேமாரி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு தரணும்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சரிங்க, இப்போ நம்ம வந்து பஸ் ஓட்டணும் போயின்னுக்குறோம். வந்து நைட் டிரைவ் வேறங்க, காலைலேருந்து சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓனர் வேறு வந்து அர்ஜென்ட்டு, இன்றைக்கி வர வேண்டிய டிரைவர் வந்து ஏதோ ஒரு ஃபேமிலி மேட்டராக வந்து சடனாக லீவ் போட்டார், சொல்லாமல் கொள்ளாமல். வேறு எதுவும் டிரைவர் கிடைக்கல, நீ கொஞ்சம் வாப்பான்னாங்க. சரி, அதுவும் இந்த பஸ்ஸு நான் மாற்றவே கூடாதுன்னு நினச்சேங்க. ஏன்னா வந்து டைம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க இந்த பஸ்ஸு ஓட்டுறது. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நான் எப்படி அடிச்சு கிடிச்சி ஓடணும் போகிறேன்னு. அது ஸ்டேரிங்கை சுற்றுற மாதிரியே நான் சுற்றலை, என்னமோ கண்ணா முன்னுங்க சுற்றுறேன். அதுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு டைம் வந்து கம்மியானு. இப்போ டைம் கரெக்டாக வந்து ஒம்பது நாள் ஆகுதுங்க. நம்ம எப்படியாவது சீக்கிரமாக போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்க. ஓ ஐயோ டைம் வேறு ஆகுது. இவனுங்க வேறு வந்து ரெண்டு பக்கமும் ஒரு பக்கமாக போக மாட்றாங்களே. ஏன்ப்பா ஏன்ப்பா என்னை போட்டு கொல்றீங்க? ஐயோ ஓ my God what ஐயோ டச் ஆகுது. பரவாயில்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே இருக்குது. ஐயோ ஆண்டவா, டீசல் வேறு ஐம்பத்தி ரெண்டு லிட்டரு தானே இருக்குது. இந்த ஓனர் மண்டையனை அறிவு கெட்டவன். ஐயா சாரி, கேமரா இருக்கலாம் இந்த பஸ்ஸில். நல்லது தான். டிரைவர் மாட்டினானே டீசல் கீசல் போட்டு வண்டியை தரத்தில்ல. இப்படி ஒரு இட்டு இந்தமாரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏங்க நான் கொஞ்சம் நேரத்தான் வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன். அதாவது என்னென்னா ஓவர்டேக் பண்ண வரும்போது டப்புன்னு கார் குறுக்கில் வந்துச்சு. நேரமே சரியில்லை. ஐயோ சரி, நமக்கு நேரமே சரியில்லைங்க. வேறு லைட்டாக மயக்கமாக வேறு இருக்குதுங்க காலைலேருந்து சாப்பிடாம இருக்கிறனால. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு மேப் வந்துட்டோம். அதாவது இந்த கேமில் மொத்தம் எத்தனை மேப் இருக்குது? அஞ்சு மேப். அதாவது வந்து அஞ்சு மேப் இருக்குது. இதில் வந்து பஸ் ஸ்டாப்லாம் கிடையாது, பாயிண்ட் டு பாயிண்ட்டு தான். அந்த ஊர்லேருந்து எடுத்து ஸ்ட்ரைட்டாக அந்த ஊருக்கு தான். பஸ்ஸு போகிற ஸ்பீடை பார்த்தாலே தெரியும், நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயின்னு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி செம பிக்கப் தருங்க. சும்மா நம்ம தான், ஐயோ நம்ம தான் டைமிங்கு, டைமிங்னாலே நம்ம தான் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்காக என்னைய வந்து அப்புறமேலே வந்து கலாய்ச்சி விட்டுற போகிறீங்க. நான் பாவம் இல்லை, சும்மா just for fun, just for fun. Okay. ஏய் என்னடா இது ரோடா இல்லை ஆட்டு மாந்தியா? கூட்டம் கூட்டமாக போகிறீங்க, ஒரு பக்கமாக போங்களாம். யோ ப்ளூ கலர் டாடா உனக்குன்னா தனியாக சொல்லணுமா? லாரி வச்சுக்கிற திமிரில் பேசினுக்கிற இரு, ஒரு நாள் நானும் லாரிட்டு வந்து உன்னை அடித்து தூக்கல. என் பேர் King of Traveler forty சிக்ஸே இல்லை. ஓகேங்க. என்னடா ரொம்ப நேரமாக சைலண்ட்டாகவே போயின்னுக்கிற, நீ பேசுறதுக்கெலாம் வந்தான் கவுண்டர் அடிப்ப கூட வருவானே அவன் இல்லைனுங்கிறேன். அவன் இல்லைங்க, அவன் வந்து நைட் அவர் சரியான ஓபி அடிக்கிறவங்க. அவர் வந்து இந்தமாரி வேலைக்கெலாம் வரமாட்டார், எனக்கு தூக்கம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் ஓனர் அவர் மட்டும் என்னமோ அவர் தான் இந்த கம்பெனிக்காக நல்லா உழைக்கிற மாரி அவரையே தலையில் தூக்கி வச்சு ஆடுவார். நாம் இறங்கி ஸ்பாட்டில் வேலை செய்கிற நம்மளெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டார். அதான் ஃபோன் அடித்து கூட்டாரு, அவங்க அவனும் வந்து வரல. நான் தனியாக தான் வண்டி ஒன்று போயின்னுக்கிறேன். இந்த பஸ்ஸில் வந்து டிக்கெட் எடுக்கிறது கிடையாதுங்க, இந்த டிக்கெட் புக் பண்ணுறதில்ல. அதனால் இந்த பஸ்ஸுக்கு வந்து கண்டக்டர் தேவையில்ல. தேவையில்லைன்னா தேவை இருக்குது, வரவங்களாம் அந்த டிக்கெட்டு பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து கண்டக்டர் தான் இல்லையே. அதனால் நானே வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது டிக்கெட்டை வாங்கிக்கின்னு அப்படியே அந்த ரெண்டு வேலையும் சேர்த்து நானே பார்த்தா ஸோ எனக்கு டபுள் சேலரி வரும்னு நினைக்கிறேன். ஐயோ டைம் வேறு ஆகுது. சே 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 இவன் யார்ரா முன்னாடி உருட்டினே போகிறான். ஆ ஓ நான் நல்லா டைம் வச்சா டூர் பஸ்ஸு போல் இருக்குது. ஆ ஓகே தல, ஓகே தல. ஐயோ ஹெட்லைட்டை வேறு ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறாரு. ஓகே சே இந்த கார்லாம் பார்க்கும் போது அது சரி, நமக்கு வாங்கணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, பைக்கு கூட வாங்க காசு இல்லை. ஆனால் இந்த வயசில் வந்து பைக் வாங்கணுன்றதெல்லாம் ஒரு மிடில் கிளாஸ் பையனுக்கு ரொம்ப பெரிய ஆசைங்க. எனக்கும் அந்த ஆசை பயங்கரமாக இருந்துக்குது. சின்ன வயசில் வந்து சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. ஆனால் எங்கள் அப்பாவால் சைக்கிள் வாங்கி தர முடியாது. அதனால் செகண்ட் ஹேண்டில் தான் ஒரு சைக்கிள் வாங்கி தந்தார். அதை தான் வந்து உய ரொம்ப ரொம்ப பிடிச்ச சைக்கிளு. அதை வச்சிருந்தேன். இப்போ வந்து சைக்கிள் எடுக்கிறது கிடையாது. இப்போ எனக்கு வந்து பைக் வாங்கணும்னு பயங்கர ஆசைங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எப்படி வந்து இந்த பைக்கு, ஆனால் பைக் இல்லைன்றது கூட வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்காதுங்க. ஆனால் ஒருத்தவங்கள்ட்ட போய் பைக்கு கேட்கும் போது அவங்க வந்து இல்லை, அவங்கள்ட்ட வண்டியில் பெட்ரோல் இருக்கும், வண்டி கரெக்டாக இருக்கும், எல்லாமே இருக்கும், வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் நம்மகிட்ட வந்து இல்லை வண்டி இப்போ தான் சர்வீஸ் போயிட்டு வந்துக்குதுடா, இல்லை நான் வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் வீட்டில் இல்லை நான் கொஞ்சம் வெளியே வந்துக்கிறேன்டா, அதனால் வந்து வண்டி இல்லைடா அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதெல்லாம் வந்து நமக்கு தெரியும், ஆனாலும் தெரி தெரியாத மாதிரியே ஓ ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுதாங்க நம்ம லைஃபே. நம்ம வந்து யாருக்கிட்ட நம்பி போய் ஒரு விஷயத்தை கேட்குறோமோ அவங்க வந்து அந்த முக்கியமான நேரத்தில் வந்து நம்ம உதவி செய்யவே மாட்டாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த பைக் விஷயமும். எனக்கு எனக்கு பைக்குன்னு அவ்வளோ பிடிக்கும், ஓட்டணும்னு செம ஆசையாக இருக்கும். ஆனால் போய் ஃப்ரெண்டு ஒரு ரவுண்டு தெரியாடான்னு, இல்லைடா அம்மாவை கொண்டு வர போகிறேன், இப்போ நான் அர்ஜென்ட்டாக கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இதுதாங்க நம்ம லைஃபே, என்ன பண்ணுறது. ஓகேங்க, நாம் வந்து இந்த மேப் தான் இன்றைக்கி போட்டுக்கிறோம். மொத்தம் நாலு மேப்பு, ஆமாம் மூணு மேப்பு நடுவில் இருக்கிற தாண்டி போகணுங்க. அதில் ரெண்டாவது மேப்பில் இருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு மேப் வந்து கிராஸ் பண்ணிட்டோம். இது வேறு ரெண்டாவது மேப்பா மூணாவது மேப்பான்னு வேறு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன். மேக்ஸ் வேறு க மேக்ஸில் சுத்தமாக நான் வீக்குங்க, நான் என்னங்க பண்ணுறது. சரி விடுங்க, அதுக்குன்னு இந்த அளவுக்காடா வீக்கு அப்படின்லாம் கேட்காதீங்க. வீக்கில் ம லைட்டாக ஞாபக மறதி வந்து விட்டது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, லைட்டு வந்து ஹை பீம் போட்டுக்கலாம், அப்புறம் உள்ளே இருக்கிறவங்களாம் தூங்கினே வரட்டும். பா ஸ்டேரிங்கு வந்து பஸ்ஸு பஸ் ஓட்டுற மாதிரியே இல்லைங்க, நல்லா கார் ஓட்டுற மாதிரி இருக்குதுங்க. ஏய் விலகு விலகு, ஏய் விலகு விலகு, ஏய் ஸோ அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சுங்க, தட்டிட்டாங்க. ஐயோ நாலு பாயிண்ட்டு கொஞ்சிச்சு, அஞ்சு பாயிண்ட்டு கொஞ்சிச்சு போல இருக்கே. அஞ்சு பாயிண்ட்டாக நாலான்னு சரியாக தெரியல. ஐயோ போச்சு, ஏன்டா ஆண்டவா இப்படி பண்ணுற? டைம் ப்ராப்ளம் வேறு இருக்குது, இல்லை வேறு இடிச்சிட்டேன் வேறு. சரி விடுங்க, நம்ம அதை பேசிட்டோம் வந்து தெரியாமல் தான் இடிச்சிட்டேன்னு. அவரும் வந்து போயினே இருந்தால் டப்புன்னு வந்து பிரேக் அடிச்சார் இல்லையா, அதனால் வந்து நாம் வேறு ஸ்பீடாக வந்தோம். நீங்கள் கேட்கலாம், நீ அவ்வளோ ஸ்பீடு ஏன்டா வரேன்னு. ஆனால் என்னங்க பண்ணுறது, நீங்கள் கேட்க சொல்கிறதுல நியாயம் இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து எங்கள் மேலே என்னங்க தப்பு இருக்குது? டைம் ஆகுது இல்லைங்க. டைம் ஆனால் என்னடா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் நீங்கள் சொல்லுவீங்க, அதுவும் எனக்கு புரியுது. ஆனால் வந்து வேறு மற்ற பஸ்ஸோட டைமில் நம்ம போகும்போது தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க. அந்த பேச்செல்லாம் வாங்கக்கூடாதுன்றதுக்காக தான் உய் உயிரை பணையம் வச்சு வண்டியை வேகமாக ஓட்டுறோங்க. வேணும் எங்களுக்குன்னா ஆசையாங்க வண்டியெல்லாம் ஸ்பீடாக ஓட்டணுன்னு. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. டிரைவர்ஸுக்கு தயவு செஞ்சு ரெஸ்பெக்ட் கொடுங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்கனாலும் அவங்கள கொஞ்சம் திட்டாமல் அப் ஒரு நிமிஷம் நிற்க வச்சு யார் மேலே தப்புன்னு கேட்டு அவங்க அதுக்கேற்ற மாரி நீங்கள் முடிவெடுங்க. தாழ்மையோடு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேங்க இதை. ஓகே, கிளீனர் இல்லைனால நம்ம கொஞ்சம் சீரியஸான கண்டென்ட்டுக்குள்ளலாம் போயின்னு இருக்கிறோங்க. கிளீனர் மட்டும் இருந்தானா நம்ம வந்து ஜாலியாக போயினே இருக்கலாம்.
ரொம்ப கடுப்படிக்குதுங்க. சரி, நைட்டு நைட்டில் நடுங்க நான் இங்கேருந்து நல்லா தூங்கின்னு இருப்பேன். தூங்குற புள்ளைய கூட்டின்னு வந்து பஸ் ஓட்ட விட்டாங்க. ஐயோ ஆண்டவா, என் வாழ்க்கை பதினெட்டு வயசில் இதெல்லாம் பண்ண வேணாம். எனக்கு இன்னும் எவ்வளோ வந்து ஜாலியாக இருக்க வேண்டிய வயசு எனக்கு. இப்போ போய் ஐயோ போலீஸ் கும்பிட்றேன் சாமி. ஆ ஓகே போயிட்டாரு. ஐயோ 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 கா டாடா ஐசியா ஆம்புலன்ஸு. நான் டைம் ப்ராப்ளம், நானே வேகமாக போகிறேன். ஆம்புலன்ஸுக்காரன் எப்படி உருட்டின்னு போகிறான் பாருங்களேன். என்னன்னு சொல்கிறது, இப்படித்தான் வந்து இப்போ ஆம்புலன்ஸ்லேயும் ஊழல் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்க இந்தியன் தாத்தா தான் வரணும். கமலஹாசன் மிமிக்ரி பண்ணிட்டு என்ன பண்ணிருந்தான் இவன் அவன் டேய் அது ஆம்புலன்ஸ் பார்க்கிங், பஸ்ஸு பார்க்கிங் கிடையாது. அடா போங்கடா டேய், அவனை சொல்லியும் கொடுத்தான்ல. இத்தனை மணி என்ன ஆகுது, பத்தாவது தூக்க கலக்கத்தில் என்ன போய் சொல்லிட்டான் போல இருக்கு. சரி விடுங்க, அதெல்லாம் ரொம்ப டேமேஜ் இல்லை, பிரேக் அடிச்சுக்கிறான் தலைவன். ஏன்னா பஸ்ஸு போய் அந்த கூடாரத்தை விட்டா கூடாரம் கிட்டாலாம் பறந்துட்டு இருக்கும். அவர் கிளாஸ் மினிட்ஸில் முடிச்சுட்டு இருக்கிறார் போல இருக்கு. ஐயோ என் டச்சு ப்ராப்ளம் வேறு வேலை செய்யுது. இங்கே பாடுறா ரெட் கலர் காராக நிற்கிது அடுக்கா. என்ன பண்ணீங்கன்னா சிவப்பு கலர் தினமா ஒரே சிவப்பாக நிற்கிது. ஆ டாடா ஏஸ், ஆ காரு, இது என்ன கன்றாவினே தெரில. ஆ சாரி, அதுவும் ஒன்று டாடா ஏஸ் தான். இங்கே பாடுறான், இங்கே ஒரு டாடா ஏஸ் நிற்கிது. ஆனால் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு டாடா ஏஸ் வாங்கணும், பஸ்ஸு வாங்கணும், கார் வாங்கணும், ஒரு ட்ராவல் மாரி வைக்கணும் செம்ம ஆசையாக இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் நான் அதுக்கு ஏற்ற மாரி என்னோடய எஃபெக்டை போட போகிறேன். அதுக்கு முதல்ல படித்து முன்னேறணும், முன்னேறி ஒரு வேலையை பிடிச்சி அதெல்லாம் வாங்கணும். இந்த பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒன்றாவே தான் போவாங்க, லவ்வர்ஸ் ஒன்றாவே தான் போவாங்க. இந்த பாருங்க, எவனும் சரியில்லை, இப்படித்தான் ஆம்புலன்ஸ்லேயும் ஊழல் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து தட்டி கேட்க ஒரு ஹண்டிங் டாக் வரணும். இந்தியன் தாத்தா எங்கே இருக்கிறீங்க? சரி, அது இந்தியா, இது இந்தோனேசியாவில். இந்தோனேசியா தாத்தா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? Indonesia grandfather where are you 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 you. இவரை கூட்டு கூட்டு தொண்டாத வலிச்சது தான் முக்கியம். ஏய் என்ன இப்போ எதுக்கு நீ வந்து போகிற ரோட்டில் பிரேக் அடிக்கிற? முன்னாடி எவனா இருக்கிறானா? பாவி, இவனுங்க மண்ணு தூக்க தூங்கினே ஓட்டுறானுங்க. இங்கே பாருங்களேன், நான் சொல்லலை, அப்படியே அடுக்கா மூணு கார் சிவப்பு கலர்லேயே போகுது பாருங்களேன். இன்றைக்கி என்னமோ ஸ்பெஷல் டே போல இருக்கு இந்தோனேசியாவில். ஐயப்பா செம்மையாக இருக்குது. நெத்தி பார்க்கலான்னு பார்த்தா தான் என்ன பண்ணுறது, டைம் இடிக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இந்த சவாரியை முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃப்ரீ மூடில் வந்து நம்ம விளாட்லாங்க. ஓகே. ஐயோ ஐயோ நீ ராசியில் போல போலீஸ்காரன் முன்னாடியே போய் போய் விளாண்டுக்கிறான். போலீஸ்காரன் கண்டிப்பாக பஸ்ஸோட நம்பர்லாம் நோட் பண்ணி ஏய் என்னடா இது, என்னது இது? ஒரு ஏங்க கண்டிப்பாக நீங்கள் என்னமோ ஸ்பெஷலான டே தாங்க. ஏதோ டொயோட்டோ கார் கம்பெனிக்காரன் வந்து சிவப்பு கலர் காராக விட்டுனுக்குறான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல, ஒவ்வொரு வாட்டியும் ஃபஸ்ட்டு மூ ஃபஸ்ட்டு மூணு கார் ஜோடியாக போச்சு, அதுக்கப்புறம் ஒரு மூணு கார் ஜோடியாக போச்சு, இப்போ ஒரு நாலு கார் ஜோடியாக போகுது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு மேப் வந்துட்டோம். ஆனால் பரவாயில்லைங்க, வியூ சும்மா சூப்பராக இருக்குது. அதே நேரம் கொஞ்சம் லைட்டாக பயமாகவும் இருக்குது. ஏன்னா இனிமேல் ஆளேலா ரோட்டில் தான் நிறைய திருடனுங்கெல்லாம் வெயிட் பண்ணிருப்பானுங்க. சரிங்க இருங்க, நம்ம இப்போ எத்தனாவது மேப்பில் இருக்கிறோன்னு பார்ப்போம். இது எனக்கு தெரிஞ்சு மூணாவது மேப்புன்னு நினைக்கிறேன். வளைஞ்சி வளைஞ்சி போகுது. ஐயோ சரி பரவாயில்ல, வாங்க பார்த்துக்கலாம். நம்ம போகாத ஹில்ஸா, நம்ம டிரைவ் பண்ணாத ரோடா, நம்ம தான் எப்போ பாருங்க, நம்ம தான் நம்ம தான் சே ஒரு வீடியோ ஒரு ரெண்டு வாட்டி பார்த்தா அப்போலேருந்து நமக்கும் அதே வந்து ஒத்திக்கிச்சு. ஆ ஓகேங்க, நம்ம வந் நம்ம மண்ணு பஸ் எடுத்துன்னு நம்ம வந்து போவோம். நம்ம வந்து லைட்டாக மயக்கமாக தான் இருக்குது, பட் தெளிவாக ஓட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் வேறு ஆகுதுங்க, டைம் கம்மியான வேறு பஸ் ஸ்டாண்டில் வேறு ஏன் தான் என்னை போட்டு மூளைக்கு மூளைக்கு கொள்றானுன்னு ஒன்றுமே புரியல. சரி ஐயோ லைட்டாக ஒன்று டச் பண்ணிட்டேன், பரவாயில்ல, அந்த அளவுக்கு டேமேஜ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ இங்கே பாருங்க, நாலு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சுங்க. எனக்கு மனசே கேட்கல. நான் இறங்கி அங்கேயே கேட்குறேன் பேர, எம்மா எம்மா என்னம்மா இதுன்னு. பைத்தியக்கார பையன் எந்த ரிப்ளையும் தரல. Oh my god, oh my god, என்னன்னு நான் சொல்கிறது, வாழ்க்கையே கஷ்டத்தை நோக்கி போகிற மாதிரியே இருக்குது. ஐயோ வா என் வாழ்க்கையில் இந்த சைடு வாங்கி சைடு வாங்கியே என் உடம்பு ஒரு பக்கம் சைடு வாங்கிக்கும் போல இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியலை. ஈரப்பா ஆண்டவா. ஏங்க சொருவிட்டாங்க போய் அந்த லாரியில். ஐயோ முதல்ல இறங்கணுங்க, இந்த இடத்துல எந்த சேஃப் இல்லை. முதல்ல போய் ஐயோ இறங்கு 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 இறங்கு. என் மினாட்டோ ஓடு ஓடு, இங்கே நிற்காத ஓடு மினாட்டோ. ஐயோ அங்கேயே ஓடுறானே. ஐயோ பஸ்ஸு வந்து நம்ம குத்துன குத்துல அந்த வண்டியே ஒரு பத்து ஸ்டெப்பு பின்னாடி போயிடுச்சு. நம்ம முதல்ல எங்கேயோ போய் ஒளிஞ்சிப்போம். இல்லைன்னா வந்து பொதுமக்கள்லாம் நம்மளை சேர்ந்து தருமடி, பாக்ஸிங், கும்ஃபு, மார்க்சியல் ஆர்ட்ஸ், அப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம மேலே அடி அடின்னு அடிச்சிடுவாங்க. முதல்ல நம்ம கடகடன்னு போய் எங்கேயோ ஒளிஞ்சிக்கணும். ஒளிஞ்சு முதல்ல ஓனருக்கு ஃபோன் அடிக்கணுங்க. ஃபோன் அடித்து கேஸ் எதுவும் அவர் தான் என்ன கேஸ் எதுவும் போட விடாம பார்த்துப்பாரு. கேஸ் மட்டும் ஊந்துடுச்சுன்னா அவ்வளோதாங்க, எனக்கு ஒரு மாதத்துக்கு பஸ்ஸே ஓட்ட முடியாது. அதோட பூவாக்கெல்லாம் கோவா தான்.
ஓகேங்க, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அவரும் வந்து அந்த லாரியோட லாரியில் சைடில் நம்பர் எழுதியிருப்பாங்கள்ல, அதை ஃபோன் பண்ணி பேசினார். டேமேஜ் பெருசாக இல்லைங்க, சைடில் தானே வந்து குத்திட்டேன். அது மட்டும் இல்லாமல் தப்பு நம்ம மேலே தான் இருக்குது. நாம் தானே ஓவர்டேக் ஆப்போசிட்டில் ஏறி போனோம். அதான் வந்து தப்பு நம்ம மேலே ஃபுல்லாக இருந்ததுனால நம்மளால் ஒன்றும் பேச முடியல. அதனால் வந்து அதுக்கான ஃபைன் அமௌண்ட்டு அந்த லாரிக்கு கேஸ்லாம் தரமாட்டாங்களாம், நமக்குள்ளே பேசி முடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ ஓனர் தான் கொஞ்சம் லைட்டாக டென்ஷன் ஆகிட்டார். பஸ்ஸை இன்றைக்கி தான் வந்து எட்டுன்னு போக சொன்னேன், அதுக்காட்டியும் போய் ஆக்சிடென்ட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் சொன்னேன் எவ்வளோ, அவரு அவருக்கு தெரியும்ல இந்த பஸ்ஸு டைம் எவ்வளோ ரிஸ்க்கானது. அதனால் அவரும் ச ஓனரும் தங்கமான மனசு சொன்னோன்னே புரிஞ்சுக்கினாருங்க. முதல்ல ஃபோன் அடிச்சு ஆக்சிடென்ட் உடனே வந்து பஸ்ஸுக்கு என்ன ஆச்சுலாம் கேட்கல, உனக்கு என்ன ஆச்சான்னு தான் கேட்டார். பேசஞ்சருக்கு என்ன ஆச்சானுங்க. பேசஞ்சருக்குலாம் ஒன்றும் ஆகல, ஏன்னா நான் சைடில் வளைச்சிட்டேங்க. வளைச்சதுனால அந்த சைடில் கார்னர் மட்டும் தான் டச் ஆகிடுச்சு. அதான் வந்து மனசே கேட்கலங்க. ரொம்ப ஜாலியாக பஸ் ஒன்று வந்துக்கினே இருந்தேன். டப்புன்னு எதிர்பாராமல் இப்படி நடந்துட நினச்சி, அதுவும் பத்து பர்சன்டேஜ் காலி, தொண்ணூறு பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. இந்தமாரி நான் வச்சு பஸ்ஸே ஓட்ட மாட்டேங்க தொண்ணூறு பர்சன்டேஜில். சரி விடுங்க, எல்லாம் விதி விட்ட விலக்கு, நம்மளால் என்ன பண்ண முடியும்? இந்த நேரத்தில் இப்படி நடக்க போகுதுன்னா நம்ம என்ன தான் கரெக்டாக போனாலும் நடக்க வேண்டியது நடந்து தான் ஆகும். அதை ஏற்றுக்கொண்டு தான் நம்ம செல்ல வேண்டும். அதான் வாழ்க்கை. என்னடா டப்புன்னு தூய தமிழ்லாம் பேசுகிறேன்னு சொல்லி கேட்காதீங்க. அப்பப்போ வருது, தானா போ டயலாக் வருது. நான் என்ன பண்ணுறது? இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நீ சிச்சினாடா வர அப்படின்னு வந்து கேட்கலாம். எத்தனை பேர் மைண்ட் வாய்ஸ்ன்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறது, நல்ல வேலைக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் நடக்கலை. என்ன லைட்டாக டிராஃபிக் ஜாம் மட்டும் ஆச்சுங்க. பரவாயில்லைங்க. எனக்கு அப்போவே மனசு ஒரு மாதிரி ஒட்டினே இருந்தது. மட்டும் காலைலேருந்து சாப்பிடவும் இல்லையா, ஒரு மாதிரி மயக்கமாகவே வேறு இருந்தது. ஐயோ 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 அப்பா, இதுக்கப்புறம் ஓவர்டேக்கே அடிக்கக்கூடாது. ஐயோ அப்பா, நினச்சி பார்க்கும்போது க கைகாலெலாம் உதறுது. ஆனால் வந்து அஞ்சு வாட்டிக்கு மேலே ஆக்சிடென்ட், நாலு வாட்டி ஆக்சிடென்ட் பண்ணாலே அவ்வளோதான், லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிருவாங்க. ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் பண்ணி கேஸ் விழுந்துடுச்சுன்னா பஸ் அந்த பஸ்ஸு ஒரு மாதம் ஓடாது. என்னாலேயும் ஒரு அந்த கேஸ்லாம் முடிகிற வரைக்கும் எந்த வேலைக்கும் போகவும் முடியாதுங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய தலைவலி. ஃபைன் வேறு அவங்க, அதுக்கு மேலே அமௌண்ட்டு வேறு ஏகப்பட்டது வரும். க நம்ம மேலே என்ன ஒரு தப்பு இருந்ததுன்னா ரோடு ஆப்போசிட்டில் இருந்தால் அதுக்கு ஒரு ஃபைனு, ஸ்பீடு எவ்வளோக்கு போய்க்கிறோன்னு பார்த்தா அதுக்கு ஒரு ஃபைனு, அதுக்கப்புறமேட்டா வந்து ஆப்போசிட்டில் டேமேஜ் ஆகிருப்பாங்கள்ல அவங்களுக்கு ஒரு ஃபைன் அமௌண்ட்டு, அந்தமாரி ஏகப்பட்ட இது வந்துடுங்க, தலைவலிங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சேஃபாக வந்து ஓட்டுங்க. நான் வந்து ஸ்பீடாக ஓட்டணும்னு சொல்லிட்டு ஓட்டலை, நமக்கு வந்து டைம் ப்ராப்ளம் அவ்வளோதான். அந்த டைமு டைமு ஏன்டா கட்டின்னு அழுகுறேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதுக்கான ரீசன் தான் நான் சொன்னேன் அல்லவா. அதுக்கான காரணம் நம்மளை நிறைய பேர் வந்து அவங்களுக்கே தெரிய தெரியாதவங்க யாருன்னா வந்து நம்மளை கேள்வி கேட்டால் நமக்கு எப்படி மனசு கஷ்டமாக இருக்கும். அந்தமாரி ஒரு தொழில் தான் இது. ஓகேங்க, நாமளும் வந்து இப்போ பஸ் போயின்னு இருக்கிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக டிராஃபிக் ஜாமு. டிராஃபிக் ஜாம்னா இந்த இடத்துல ரோடு வேலை நடக்குது, அதனால் வந்து ரோடை பாதியாக பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஓகே, அந்த சைடில் யாரும் வரலையே. ஓகே, யாரும் வரல. பஸ்ஸு முதல்ல போய் சர்வீஸ் வேறு ஒன்றுங்க. இந்த இதுக்கப்புறம் ஒரு கிராட்ச் ஓடக்கூடாது வண்டியில், பத்திரமா இருந்து போகணும். ஓகே, சைடு மிரர்லாம் இவன் யார் அவன் இந்த இடத்துல தான் ஏற்கனவே இடம் இல்லைன்னு தெரியுது, இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டி வச்சுக்கிறான். ஓகே, கண்டக்டர் இல்லாமல் ஓட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குதுங்க. எங்கேயா சைடில் தட்டிடுமான்னு. டைம் வேறு எனக்கு தெரிஞ்சு சரியாக வேறு தெரிய மாட்டேங்குது. அதாவது வந்து நான் கேம் விளாடும் போது பார்த்தேன்னா தெரிஞ்சிருங்க, இந்த எடிட்டிங்கில் பார்க்குறேன்னா அதனால ஒரு மாதிரி கிளியராகவே தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு மணி ரெண்டாவதுன்னு நினைக்கிறேன். ஆ, ஒரு வேளை தப்பாக சொல்லியிருந்தேன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, நாம் எப்படியோ வந்து போயின்னுக்குறோம். எப்படியோ வந்து நம்ம ஓனர் வந்து நம்மளை காப்பாற்றிட்டாரு. என்ன மட்டும் ஆக்சிடெண்ட் ஆகி மேலே கேஸ் கீஸ் ஒன்றுன்னு வச்சிங்களேன், ஒரு மாதம் வந்து ம் ஒரு டிரைவருக்கு அவர் ஓட்டுற அந்த வாகனம் வாகனம் ஓடுச்சுன்னா மட்டும்தான் அவரோட வாழ்க்கையும் அந்த நேரத்தோடு சேர்ந்து ஓடும். ஒரு வேளை இந்த பக்கமும் இந்த வண்டியும் நின்றுச்சுன்னா அவரோட அந்த வாழ்க்கை பயணமும் நின்ற வாழ்க்கை பயணம்னா அவரோட செலவுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம். ஓகேங்க, நம்ம வந்து பஸ் ஸ்டாப்பில் விட வேண்டிய நேரம் வந்து விட்டது. இன்னும் சற்று நேரத்தில் பேசஞ்சர்களை போய் பத்திரமாக இறக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறம் பேசஞ்சர் நம்மளை நம்பி ஏறுவாங்களான்னு தெரிலங்க. ச்சே, இதுக்கப்புறமாட்டா வேறு இந்த பஸ்ஸாக பார்த்தா ஐயோ இந்த பஸ்ஸா இந்த பஸ்ஸாக நீங்கள் ஆக்சிடென்ட் வந்துச்சுன்னு கூட சொல்லுவாங்க. விடுங்க, நம்ம விட்ட பேரை எடுக்கிறோம். எந்த ஒரு நேரத்துலையும் நம்ம ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகிட்டோன்னா ஐயோ நம்ம இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகிட்டோம் சொல்லி அதே நினச்சின்னு உட்காந்துக்கூடாது. எந்த ஒரு மனுஷன் தன்னோட கஷ்டத்தை மறந்துட்டு திரும்ப நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகாமல் அதே இடத்துல நிற்கிறானோ அவன் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு நல்ல ஆண் மகனாகவே இருக்க முடியாது. ஆண் மகனாக, அதாவது ஆண் மகன் மட்டும் சொல்லலை, பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நம்மளுக்கு நடந்துச்சுன்னு சொல்லி அதே நினச்சின்னு இருக்கக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு நம்ம வந்து போயினே இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து பைக் ஒன்று போகும்போது வந்து டப்புன்னு கார்காரன் குறுக்கில் வந்து எனக்கும் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அப்படி ஆக்சிடெண்ட் ஆகி அதை நினச்சி, அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆக்சிடெண்ட்டு. அதை நினச்சி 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 எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல ரெண்டு மாதமாக. அப்புறம் தான் யோசித்தேன் எதுக்கு, ஏன்னா வந்து எல்லோரும் என்னை வந்து பைக் ரொம்ப நல்லா ஓட்டுறடா ஓட்டுறடான்னு சொல்லுவாங்க. அதனாலே எனக்கு வந்து அந்த பைக் ஓட்டுறதுல தான் நமக்கு நிறைய திறமை இருக்குதோ அப்படின்னு நினச்சி அதில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பைக் ஓட்டுறதுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போலேருந்து. டப்புன்னு ஒரு நாள் இதுமாதிரி ஆக்சிடெண்ட் ஆகும்போது எனக்கு தெரியும் நீ ஓட்டுற ஓட்டுக்கு என்றைக்காவது விழ தான் போகிறேன்னு சொல்லி நாலு பேர் வந்து நம்மக்கிட்ட சொல்லும் போது அதை நினச்சி நினச்சே வந்து நம்மளுக்கு வந்து அந்த அந்தக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட்டு போயிடுது, நம்ம மேலே தான் தப்புன்னு. ஆனால் அப்படி மட்டும் இருந்துடவே கூடாது. அதாவது வந்து நான் இந்த பைக்கு ஸ்பீடாக ஓட்டணும் அதை நான் சொல்லலை, அதாவது நாலு பேர் சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருப்பாங்க. ஆனால் அதே வாயி பரவாயில்லையே நம்ம ஒன்று நினச்சோன்னா இந்த பையன் இதுக்கு மே இதை விட சூப்பராக இருக்கிறானே அப்படின்னு அவங்க மற்றவங்க பேசுகிற அளவுக்கு நம்ம நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணுங்க. எனக்கு வேறு அப்பப்போ வேறு குளறுது, எனக்கு சரியாக பேச தெரில.
ஓகே, கிளீனர் இருந்திருந்தானா இந்த வீடியோ கண்டிப்பாக காமெடியாக போயிருந்திருக்கும். பட் ஆனால் வந்து எனக்கு தோன் என்னோடய லைஃப்பில் நான் கற்றுக்கிறத வந்து சொல்கிறேன். என்னடா லைஃப், பதினெட்டு வயசு தானே ஆகுது, இன்னும் நீ வாழ்க்கைக்குள்ளேயே போகல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு இப்போவே வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது கற்றுக்கினேன். இன்னும் என்ன நான் கற்றுக்க போகிறேன்னு தெரில. வாழ்க்கை போகிற பயணத்தில் நானும் அப்படியே வந்து போகலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, ஜாலியாக டூர் மாரி போயினே இருப்போம். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன், அக்கா, தம்பி எல்லாரும் சேர்ந்தவன் தான் கிங் ஆஃப் ட்ராவலர் ஃபேமிலிஸ். ஓகேவாங்க. ஐயே, இந்த ஆம்புலன்ஸ்காரன் வேறு, ஏன்டா ஒருத்தன் சீரியஸாக பேசி நிற்கக்கூடாது? அதானே, எங்களெல்லாம் வந்து சீரியஸாக பேச விட மாட்டீங்களே. ம், எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபியூஸ் போக வைக்கிட்டு, அதுவும் கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு வரும்போது தானே என்ன ஃபியூஸ் போக வைக்கிறீங்க நாரப்ப இல்லைங்களா. ஓகே, ஆமாம், இந்த பக்கம் தான் இருக்காது. லெஃப்ட்டு சைடு போகணுமா இல்லை இந்த சைடு போகணுமா? ஐயோ, சரி ஏதோ ஒரு பக்கம் போவோம். டச்சு வர சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது சுத்தம். ஹெட்செட்டில் ஸ்டேரிங் கீரிங் என்ன பெண்ட் ஆகிடுச்சா? ஐயோ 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 ஐயோ, என் ஓனர் எனக்கு தெரிஞ்சால் வந்து நல்ல மனுஷன்தான் இருந்தாலும் கோவம் வரும்ல ஓனருக்கெல்லாம். அவங்க வண்டினா சும்மாவா? சரி பார்த்துக்கலாம். முதல்ல இந்த வண்டி இந்த போய் ஷெட்டில் ஒன்றுங்க. ஒரு நம்ம அடுத்ததாக வந்து ஃப்ரீ மூடில் எடுக்கலான்னு இருக்கிறேன். ஃப்ரீ மூடில் போய் நம்ம ரிப்பேர் ஆன வண்டி எல்லாத்தையும் போய் ஷெட்டில் விட்டுட்டு ரெடி பண்ணிடலாங்க. ஆ ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த பஸ்ஸோட பெயிண்ட்டையும் மாற்றிடலாம். பெயிண்ட்டையும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் லைட் செட்டிங் என்ன பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஆல்ரெடி லைட் செட்டிங்லாம் தேவையான அளவு இருக்குது. ஓகே, கேமரா வேறு நம்ம பஸ்ஸில் ஸ்ட்ரைட்டாகவே இருக்குது, அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஓகேங்க, இப்போ எல்லாரையும் வந்து பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து இறக்கி விட்ட வேண்டியதுதான். ஏய் சரி, சரியாக வேலையை செய்ய மாட்டேங்குது. ஏய் ஒழுங்காக ரோல் ஆகு, ரோல் ஆகு. ஐயோ, வர அந்த எருமையும் என் பேச்சை கேட்க மாட்றான், நீயும் என் பேச்சை கேட்க மாட்டியே. ஆ, ஒரு ஐடியா. என் செல்ல குட்டி, புஜ்ஜி குட்டி, அம்மு குட்டி, ஜாங்கிரி, பூந்தி, உம்மா செல்லம் கரெக்டாக வளைவீங்களாம். அப்பாடி, நல்லபடியாக வந்து ஸ்டேரிங் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. நம்ம லவ்வுனாலே டிரைவிங் தாங்க. அதுதான் நம்ம வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கும். சாவாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. ஓகே ஃபெஞ்சர்ஸ், ஏதோ இந்த ஒரு வாட்டி மட்டும் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. அடுத்த வாட்டி வந்து யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் பத்திரமாக கூட்டி செல்வேன் என்று இன்று நான் பிரமாணம் செய்து கொள்கிறேன். பரவாயில்லையே, நம்மளும் தூய தமிழில் கலக்கிறோம். யாரும் வந்து இதை கலாய்க்க வேணாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இன்றைக்கான அமௌண்ட் எவ்வளோ வந்து இருக்குது என்றால் மொத்தம் இருபத்தி ஆறு பேர் பேசஞ்சர்ஸுங்க. அதுக்கப்புறம் வந்த அமௌண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா. ஆக மொத்தம் போனஸ் எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக சேர்த்து வச்சு பார்த்ததில் தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வந்துக்குதுங்க. ஓகேங்க, நம்ம எத்த ரிஸ்க்குக்கெல்லாம் நல்ல அமௌண்ட்டு தான். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிங் ஆஃப் ட்ராவலர் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் King of Traveler forty six. வரட்டாம் மாமே.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.